ஒரு வேலை விஷயமா இன்றைக்கி வெளியில் போனோம். அப்போ பேலியகொட பாலத்துக்கு மேலால் போக நேரிட்டுச்சு. எங்களோட ஸ்கூட்டியை மூவ் பண்ணவே இயலாமல் இருந்துச்சு, அவ்வளவு காற்றா இருந்துச்சு. போகிற வழியில் நாங்கள் கால்ஃபேஸ் கிட்டாலேயும் போனோம். செல்லவா வேணும், ஆற்றுலேயே அப்படி காற்றடிச்சிச்சுண்டா கடலிக்கிற சைடு எப்படி இருக்குமெண்டு உண்மையாக அவங்களால ஒருத்தருக்கு நடக்கக்கூட முடியாது, அவ்வளவு வேகமாக காற்றடிச்சிச்சு. கொஞ்ச நேரம் நாங்கள் அங்கிருந்தே வெயிட் பண்ணினோம். கால்ஃபேஸ் கிரவுண்ட்லேருந்தா ஒருத்தருமே இருக்கல, அப்படி வேகமாக அலை அடிச்சிச்சு. நல்லாவே கோல்டாக இருந்துச்சு. நேற்று ராவ் தொடங்கின மழை தானே இது வரைக்கும் நான் ஸ்டாப்பாக பேஞ்சு கொண்டே இருந்துச்சு. கால்ஃபேஸை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கொள்ளுப்பிட்டி சைடுக்கு போனோம் எங்களோட வேலை விஷயமா. அந்த ரோட்டில் எல்லாத்துக்கும் விட ஹெவியாக மழை பேஞ்சு கொண்டே இருந்துச்சு. என்னடா இந்த மழை இப்படியும் பேயுமான்னு கேட்குற அளவுக்கு நான் ஸ்டாப்பாக பேஞ்சு கொண்டு இருந்துச்சு. அங்கே க்ளீன் ஸ்ரீலங்கா ப்ரொஜெக்ட் இடமும் அங்கே தான் இருந்துச்சு. நாங்கள் அதுக்கிட்ட தான் நின்று கொண்டு இருந்தோம். Very very bad condition in Colombo.